ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனுர் ராசி. ஆஞ்சநேய பெருமானி அவதாரம் செய்த மூல நட்சத்திரமும், மகாலட்சுமி அவதாரம் செய்ய பூதாட நட்சத்திரமும், உத்திராட நட்சத்திரமும் உள்ள அருமையான யோக நட்சத்திரங்கள் உள்ள அருமையான ராசி இந்த நெருப்பு ராசி என்று அழைக்கப்படும் உபயராசி. இது பாக்கியாதிபதி யோகம் பெற்ற ராசி. கோணம் என்று சொல்லக்கூடிய மேஷம் முதல் வீடாகவும், சிம்மம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது கோணம் இரண்டாவது வீடாகவும், மூன்றாவது கோணமாக உள்ள மிகப்பெரிய கோணம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானம் இந்த தனுர் ராசி. இந்த தனு தனுர் ராசியில் பிறப்பவர்கள் பெரும்பாலும் தெய்வ பிறவியாகவும் தங்க பிறவியாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் தான் வாழ்வது மட்டுமல்லாமல் மற்றவரை வாழ வைக்கும் தவப்பயனின் பலனாக இப்பிறவியில் அவதாரம் எடுக்கின்றார்கள். இவர்கள் இருக்கின்ற இடத்தில் பொன்னும் பொருளும் மண்ணும் மனையும் செல்வமும் செல்வாக்கும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இவர்கள் மகா யோகசாலிகளாகவும் அதிர்ஷ்டம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இதை எவரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் இவருடைய பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவானும் ஜீவனாதிபதி என்று அழைக்கக்கூடிய புதன் பகவானும் இணைந்து புதாத்திய யோகத்தில் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தை வந்து அவருடைய ஏழாவது பார்வை இந்த தனுராசியை பார்க்கும் பொழுது கூட்டாளிகளால் நண்பர்களால் மிக விரைவில் இந்த மாத கட்டங்களில் புதிய தொழில் பங்குதார வாய்ப்பு ஏற்படும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும். சிலர் வெளிநாட்டில் சென்று செட்டில் ஆகக்கூடிய யோகம் ஏற்படும். சிலர் தொழிலை வெளிநாடு வெளியூருக்கு சென்று கிளைகளை நிறுவுவார்கள். பல வழிகளில் பணம் கட்டுக்கட்டாக இவர்கள் நோக்கி வரும். லாட்டரி யோகம் புதிய யோகம் அடிக்கும். மேலும் இவருடைய குரு பகவான் ராசியாதிபதி ஜீவ நான்கு கூடிய சதுத்த கேந்திராதிபதி குரு பகவான் இணைந்து சூரியன் புதன் இணைந்து புதார்த்த சிவராஜ யோகத்தில் அமையப்பட்ட திடீர் அரசியல் திருப்புமுனை ஏற்பட்டு மிகப்பெரிய ராஜாவை வரக்கூடிய நேரங்களில் இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் இவர்களுக்கு வைத்து திக்கு திக்கு என்று சொல்லும் அளவுக்கு திடுக்கு திடுக்கு என்று நல்ல சம்பவமும் மிகப்பெரிய பணயோக மலையில் நனையக்கூடிய காலகட்டங்களை இந்த காட்டங்களில் இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் இவர்களுக்கு வைத்திருந்தார். அந்த வழியில் இவர்கள் மகா யோகமா மகா தந்திரசாலியாக யோகசாலி இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த தனுராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதும் அதிர்ஷ்டகரமான காலங்களை பெறுவது அபூர்வ தனயோகத்தை பெற ஆயத்தமாக இருக்கின்றார்கள். நான் ரெடி, நீங்க ரெடியா?
நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் ஆயத்தமாக கிரகங்கள் இவருக்கு சாதமா மகா யோகமாக இருந்து நான் ரெடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த கிரகம் இந்த சூரிய பகவான் யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் ஒளிக்காரன் சிம்மராசி உள்ள சூரிய பகவானை இவர்களுக்கு ஒளியாகவும் நெருப்பாகவும் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யும் பிளம்பாகவும் வருகின்றார். அந்த அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்படும் அந்த அண்ணாமலையாரே இவர்கள் வாழ்க்கையில் ஒளியை தரக்கூடிய மிகப்பெரிய யோக நாயகனாகவும் வாழ்வில் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்தை தரக்கூடிய காரணகர்த்தா வந்து இந்த ஆனி மாதத்துக்குள் இவர்களுக்குள் அசட்டலான பதவியும் பணக்காரை வந்து பல தலைமுறைக்கும் சேர்க்கக்கூடிய சொத்து சுகத்தை கொண்டு இவர்களை யார் என்பதை இந்த உலகம் அணியக்கூடிய யோகத்தை தருகின்றார். இந்த காலகட்டத்தில் ராஜ யோகாதிபதி சூரிய பகவானை துதிக்க வேண்டும். தினந்தோறும் ஓம் சூரிய பகவானே போற்றி என்று சொல்ல வேண்டும். இவர்கள் முடிந்தால் ஞாயிறு தோறும் சூரிய பகவானுக்கு விரதமிருந்து ஞாயிறு தோறும் சூரிய பகவானை வழிபட்டு வரலாம். முடிந்தால் கும்பகோணம் ஆடுதுறை சென்று சிவசூரியனார் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலே இருந்து கொண்டு சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார பாடி வரும்போது யோகங்களும் நலயோகங்களும் கிடந்து மிகப்பெரிய ராஜாவா என்று பொறுத்த ரோஜாவா இவர்கள் இந்த தனுராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.